தனுசு ராசி தனுசு லக்கணத்தில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு மூலம் 4 பாதங்கள், பூராடம் 4 பாதங்கள், உத்திராடம் 1 பாதம். இந்த 9 பாதத்துக்குள்ளே தான் நீங்கள் பிறந்திருக்கணும். மூல நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா கேது தசை 7 வருடங்கள். முதல் பாதத்தில் பிறந்திருந்தால் ஒரு 6 வருஷத்துக்கு மேலே இருக்கும், தசைகள் நடக்க ஆரம்பிக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா சுக்கிர தசை 20 வருஷம். முதல் பாதத்தில் பிறந்திருந்தால் 19 வருஷத்துக்கு மேலே இருக்கும். கடைசி பூராடம் 4ஆம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா ஒரு 4.5 வருஷம் 5 வருஷத்துக்கு பக்கமாக பிறந்தவங்களாக இருப்பீங்க. அதிலிருந்து தசைகள் ஆரம்பிக்கும். அடுத்தது உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா அந்த தசை ஒரு சூரிய திசையில் பிறந்தவங்களாக இருக்கலாம். 6 வருஷ திசையில் முதல் பாதத்தில் பிறக்கும் பொழுது சுக்கிரனோட இது சூரியனுடைய தசாபுத்திகள் ஆரம்பமாகும். இது ராசிப்படி தசாபுத்திகள் நடக்கும். ஆனால் தசாபுத்தி பலன்கள் வந்து லக்கண பாவத்தின் வழியாக நடக்கும். சரி, ரைட்டு. அப்போது இப்போ வந்து தனுசு லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. இந்த தனுசு லக்கணம் 9 நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கியது. ஒரு திருமண காலம் வரும்போது நம்ம வந்து நம்ம ஜாதகத்தை எடுத்து நம்ம எந்த திசையில் வந்து நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை வருது, பெற்றவங்க வந்து நம்ம பையனுக்கோ பொண்ணுக்கோ எந்த திசையிலிருந்து நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய அந்த புதிய நபரை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது சில குழப்பங்கள் அந்த நேரத்தில் வர்றது ஒரு ஜகஜமான சூழ்நிலை தான். நிறைய அலைச்சலை கூட சில பேர்த்துக்கு கொடுத்துரும். அப்போ பார்த்திங்கன்னா இந்த 9 நட்சத்திர பாதமும் 2.25 நட்சத்திரம் 30 டிகிரிக்குள் அடங்கிடும். ஒரு நட்சத்திர பாதம் 3 டிகிரி 20 கலை. அப்போ 9 நட்சத்திரமும் பார்த்திங்கன்னா ஒரு 30 டிகிரியை உள்ளடக்கி இருக்கும். தோராயமாக ஒரு ராசி பெருசாக இருக்கும், ஒரு ராசி கொஞ்சம் சின்னதாக இருக்கும், அவ்வளோ. மற்றபடி தோராயமாக ஒரு 30 டிகிரி கணக்கு வச்சுக்கிட்டோம்னா அந்த 9 நட்சத்திர பாதங்களும் அந்த 2.25 நட்சத்திரம் 9 நட்சத்திர பாதங்களுக்குள்ளேயே அடங்கிடும். ரைட்டு. அப்போ தனுசு லக்கணமாக இருந்து இந்த தனுசு லக்கணம் குறிக்கக்கூடிய திசை கிழக்கு. கிழக்கு திசையில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போது அதுக்கு நேர் நம்ம கலசஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வரக்கூடிய வாழ்க்கை துணை எந்த திசையிலிருந்து வரும் அப்படிங்கிறத நம்ம 7ஆம் பாவத்திலிருந்து தான் கணிக்கணும். அப்போ 7ஆம் பாவகம் மிதுன ராசியை குறிக்கும். அப்போது மிதுன ராசி கலஸ்தர பாவகம். தனுசு ராசி கிழக்கேன்னா நேராக மேற்கை குறிக்கக்கூடிய மிதுன ராசி மேற்கிருந்து தான் நமக்கு வாழ்க்கை துணை, நம்ம குடும்பத்துக்கு வரக்கூடிய புதிய நபர், நம்ம குடும்பத்தில் வந்து இணையக்கூடிய வாழக்கூடிய நபர் வரப்போகிறார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ தனுசு ராசியில் குறிக்கக்கூடிய கிழக்கு திசை, அதில் பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே மேற்கு திசையிலிருந்து வாழ்க்கை துணை அமைஞ்சிறதானா அப்படி இல்லை. திசைகள் நகர்ந்து கொண்டு தான் இருக்கும். பொதுவாக ஒரு 3 திசைக்கு மேலே வரப்போகிறதில்ல. அதாவது என்ன திசை அப்படின்னா மிதுனத்தை குறிக்கக்கூடிய மேற்கு திசை, தென்மேற்கு திசை, அதாவது ரிஷபமும் மிதுனமும் இணையும். அடுத்தது மிதுனமும் கடகமும் இணையும், அது வடமேற்கு திசை. அப்போது மேற்கு, தென்மேற்கு, வடமேற்கு இந்த 3 திசைகளை தவிர தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வேறு திசையிலிருந்து வாழ்க்கை துணை வரப்போகிறதில்ல. அது எப்படி வருது, எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, அதில் தானே உள்ள ஒரு சூட்சமங்கள் இருக்குல்ல. 30 டிகிரி அடங்கியதில் முதல் 10 டிகிரி தான் முதல் திரைக்காணம்னு சொல்கிறோம். ரெண்டாவது திரைக்காணம் அடுத்த 10 டிகிரி, மூன்றாவது திரைக்காணம் கடைசி 10 டிகிரி. இது மூன்றும் சேர்ந்தது தான், 3 திரைக்காணம் சேர்ந்தது தான் ஒரு பாவகம். இந்த 9 நட்சத்திர பாதத்தில் ஏதோ ஒரு பாதத்தில் லக்கணம் நின்று தான் ஆகணும், வேறு எங்கேயும் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தனுசு லக்கணத்தில் நான் பிறந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் ஒருத்தர் சொன்னால் இந்த 9 நட்சத்திர பாதத்துக்குள்ள கேதுவினுடைய மூல நட்சத்திரம் 4 பாதங்கள், சுக்கிரனுடைய பூராட நட்சத்திரம் 4 பாதங்கள், சூரியனுடைய உத்திராடம் முதல் பாதம், இந்த 9 நட்சத்திர பாதத்துக்குள்ளே தான் லக்கணம் நின்னாகணும், வேறு வழியே கிடையாது. அதே போல் இந்த தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்க மேற்கு திசை, தென்மேற்கு திசை, வடமேற்கு திசை, இந்த 3 திசையை தவிர அவங்களுக்கு வேறு வகையில் வாழ்க்கை துணை வரப்போகிறதில்ல. நீங்கள் இதை தாராளமாக பார்க்கலாம். திருமணம் ஆன ஜாதகத்தில் லக்கணம் எங்கே நிற்கிது, நாம் என்ன திசை சொல்லியிருக்கிறோம்னு எந்த லக்கணம் அப்படிங்கிறத பொறுத்து, எத்தனை பாகையில் நிற்கிறத பொறுத்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி, எப்படி தெரிஞ்சுக்கிறது? சரி, முதல்ல முதல் 3 நட்சத்திர பாதங்கள் கேதுவினுடைய மூலம் நட்சத்திரத்தில் 1, 2, 3 இதுதான் முதல் திரைக்காணம், முதல் 3 நட்சத்திர பாதம். இதில் லக்கணம் நின்று தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்க. தனுசு லக்கணம்னா முதல் 3 பாதத்தில் கேதுவினுடைய முதல் 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாவத் பாவத்தின்படி, பாவத் பாவகம்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி எடுக்கும் பொழுது இதில் இங்கே 10 டிகிரி, அங்கே இங்கே 15, மைய புள்ளியிலிருந்து 15 15 15 15 டிகிரி எடுத்தால் மேச ராசியும் ரிஷப ராசி, அதாவது ரிஷப ராசியும் மிதுன ராசியும் கலக்கும். அந்த 30 டிகிரி பார்த்தோம்னா அந்த லக்கண புள்ளி பார்வை விழுதிலிருந்து பார்த்தோம்னா அந்த 2 ராசிகளும் கலக்கும். அப்போது மிதுனத்தை குறிக்கக்கூடிய, இது மிதுனத்தை குறிக்கக்கூடிய மேற்கும் ரிஷபத்தை குறிக்கக்கூடிய தெற்கும் ரெண்டும் இணையும் பொழுது தென்மேற்கு திசை, தென்மேற்கு திசையிலிருந்து இந்த 3 நட்சத்திர பாதத்தில் லக்கணம் வைக்கிறவங்களுக்கு அந்த வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து அமையும் அப்படின்னு நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த மூல நட்சத்திரத்தினுடைய 4ஆம் பாதம், சுக்கிரனுடைய பூராட நட்சத்திரனுடைய முதல் பாதம், 2ஆம் பாதம், இது அந்த தனுசு ராசியில் லக்கணம் இருக்கக்கூடிய மையப்பகுதியை வச்சு நம்ம கணக்கு போட்டோம்னா நேராக மிதுனத்தை தான் பார்க்கும், மிதுனத்தை தாண்டாது. இப்போ ஒரு 15 டிகிரியில் சொன்ன, அதாவது 10 டிகிரிங்கிறது முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து பூராட நட்சத்திரம் முதல் பாதத்தில் நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் மையம். இது அந்த லக்கண பார்வை மிதுன ராசியை தாண்டாது, வேறு எந்த பாவமும் கலக்காது. அப்போது ஸ்ட்ரெயிட்டாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த 3 நட்சத்திர பாதமும், அதாவது மூலம் 4ஆம் பாதம், பூராடம் 1ஆம் பாதம், பூராடம் 2ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திர பாதத்திலையும் லக்கணம் நிற்க பிறந்தவர்கள் மேற்கு திசையிலிருந்து தான் வாழ்க்கை துணை வரப்போகுது. அது நம்ம வந்து நேச்சுரலாக தெரிஞ்சுக்கலாம். அதாவது கிரகங்களை சுற்றிக்கிட்டு தானே இருக்குது. நாம் எந்த டைமில் பிறக்கிறோமோ அதான் லக்கணமாக உருவாகுது. முன்ன பின்ன நடக்கும், எதுவும் அக்யூரேட்டாக நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அடுத்தது பார்த்திங்கன்னா மூன்றாவது திரைக்காணம் என்று சொல்லக்கூடிய, அதாவது சுக்கிரனுடைய பூராட நட்சத்திரம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், சூரியனுடைய நட்சத்திரம் உத்திராடம் 1ஆம் பாதம். இதுதான் கடைசி திரைக்காணம். கடைசி 3 நட்சத்திர பாதங்களில் லக்கணம் நிற்க பிறந்தவர்கள். அதில் பாவத் பாவத்தின்படி எடுத்தீங்கன்னா மிதுனமும் கடகமும் அந்த பாவகம் உருவாகும். அதில் திசைகள் இரண்டும் இணையும். அப்போ வந்து மிதுனத்தை குறிக்கக்கூடிய மேற்கும் கடகத்தை குறிக்கக்கூடிய வடக்கு, கடகராசி வடக்கே குறிக்கக்கூடியது. மிதுன ராசி 7ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய கலசரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் பாவகம் மேற்கே குறிக்கக்கூடியது. அப்போது வடமேற்கு திசை பூராட, அதாவது தனுசு லக்கணத்தில் கடைசி 3 பாதங்கள், பூராடம் 3 4, உத்திராடம் 1, இதுதான் கடைசி 3 பாதங்களில் லக்கணம் நிற்க பிறந்தவர்கள் வடமேற்கு திசையிலிருந்து வாழ்க்கை துணை வரும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாகவே தெரிஞ்சுக்கலாம். எப்போ வரும்? அந்த திருமண காலங்கள் வரணும். கோச்சாரத்தில் லக்ன ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பார்வை வரும் பொழுது இங்கே சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தசாபுத்திகள் நடக்கும். நீங்கள் எடுத்து பார்க்கும்போது தெரியும் எப்போ நடக்கும். சுக்கிரனுடைய தசாபுத்திகள், சுக்கிரனுடன் இணைந்த சுக்கிரன் பார்த்த கிரகங்கள், சுக்கிரனின் சாரம் பெற்ற கிரகங்கள், சுக்கிரனின் வீடுகளில் நிற்கும் கிரகங்களின் தசாபுத்திகளில் திருமணம் நடக்கும். அப்படி நடக்கும் பொழுது எந்த திசைன்னு நம்ம குழம்பும் பொழுது தான் நம்ம எடுத்த இந்த ஜாதக, அதாவது நம்ம லக்கணப்படி தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்க உங்கள் லக்கணம் நம்ம வந்து வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலையில் அந்த வயதில் இருப்பவர்களுடைய ஜாதகம், அந்த ஜாதகத்தில் லக்கணம் எத்தனை டிகிரியில் நிற்கிது, எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த திசையை நம்ம கணக்கு பார்த்தோம்னா வேறு எந்த திசையும் பார்க்க தேவையில்லை. இதில் ஒன்று அமைஞ்சே தீரும். பொதுவாக நம்ம என்ன சொல்கிறோம், தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மேற்கு திசை, தென்மேற்கு திசை, வடமேற்கு திசை, லக்கணம் எந்த நட்சத்திர பாதத்தில் நிற்கிது அப்படிங்கிறத பார்த்து நாம் அந்த கல்யாணம் செஞ்சு வைக்கிற காலத்தில் நம்ம பார்த்துக்கிட்டனாவே இந்த திசைகளுக்காக நம்ம அலைய தேவையில்லை. அந்த ஏழாம் இடம் குருவின் பார்வை கோச்சாரத்தில் வரும் பொழுது திருமணம் நடக்க ஆரம்பிக்கும் போது இந்த திசையை அவர் கணக்கு பண்ணி நீங்கள் வந்து வரக்கூடிய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். இந்த திசையில் இருந்தால் நமக்கு வரக்கூடிய அந்த குடும்பத்துக்கு வரக்கூடிய நபர், புதிய நபர் இந்த திசையில் இருந்தால் வருவாங்கன்னு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.